அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லுகிறோம். நம்மளுடைய பெயர், இந்த பெயர் ஏன் சூட்டப்படுகிறது? இந்த பெயர் ஏன் சூட்டப்படுகிறது? இந்த பெயர் வந்து சூட்டப்படுவதனுடைய நோக்கம் நாம் யார் என்று சொல்லக்கூடிய ஒரு அடையாளம் தெரிவதுதான். ஒருத்தருக்கு ஏன் பெயர் வச்சாங்க? அதே சமயத்துல ஆதி காலத்துல வந்து அவங்க பிறந்த நட்சத்திரத்திற்கு நாலு பாதத்திற்கு நாலு எழுத்து வந்து இன்னும் பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. அதை வச்ச அந்த காலத்துல எல்லாம் இப்ப இப்ப பேரை சொன்னவொடனே வந்து என்ன நட்சத்திரம்னு சொல்லிடலாம். இப்பதான் யாருக்கும் என்ன சொல்றாங்கன்னா கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா வந்து நம்ம பேரை வந்து நட்சத்திரத்தின்படி வைப்பதில் வந்து என்ன சொல்றான்னா எல்லாருக்குமே பெரிய விருப்பம் கிடையாது, விருப்பம் இல்லை. சரி, அது காலம் மாறிவிட்டது, எல்லாரும் வச்சுட்டு என்ன சங்கடப்பட்டுட்டு இருக்கோம். அப்ப இந்த பெயரில் என்ன அதிசயம் இருக்குன்னா, நீங்க நேரா வந்து என்ன சொல்லலாம்னா, இப்ப என்னுடைய பெயர் ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. இது யூடியூப்ல பேசுறவங்களுக்கு தெரியும், எங்க ஊருக்கு தெரியும். ஓரளவு வந்து என்ன சொல்லலாம்னா, நம்மளுடைய பெயர் வந்து இந்த உலகத்தில் வந்து இந்த நபருடைய பெயர் இன்னது என்பது தெரியும். இது யாருக்கு? இந்த இந்த உலகத்திற்கு. பிரபஞ்சத்திற்கு வந்து எப்படி தெரியும்? பிரபஞ்சத்திற்கு வந்து நாம் பிரபஞ்சத்திற்கு வந்து தெரிகிற மாதிரி தெரியணும். தெரியணும்னா இதே ஆதிராகவன் ஜெயபாலாஜின்னு சொன்னா வந்து பிரபஞ்சத்துக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சத்துடைய இயல்பு என்ன? நாம் வந்து எப்பயுமே கிளாக் வைஸ் தான். ஆதிராகவன் ஜெயபாலாஜி இது கிளாக் வைஸ். பிரபஞ்சத்திற்கு வந்து நாம் பிரப நம் நம்மை தெரிய வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய பெயரை தினமும் நூத்தி எட்டு முறை ஆன்டி கிளாக் வைஸ்ல சொல்லணும். ஆன்டி கிளாக் வைஸ்னா எப்படி? ஆன்டி கிளாக் வைஸ்னா வந்து பெயரை வந்து என்ன சார் தலை மாத்தி சொல்லணும். இப்ப ஆதி ராகவன் ஜெயபாலாஜி, அப்ப பாலாஜி ஜெயராகவன் ஆதி, பாலாஜி ஜெயராகவன் ஆதி, பாலாஜி ஜெயராகவன் ஆதி என்று சொல்லி நூத்தி எட்டு முறை சொல்லி பாருங்கள். உங்களுடைய பெயரை தலைமாத்தி சொல்லி பாருங்கள். பிரபஞ்ச சக்தி வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கும்.
இது யார் சொன்னது? முன்னோர்கள் சொன்னது. நான் சொல்ல எனக்குமே வந்து என்ன செய்ய, எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. சொல்ல சொன்னது பிரபஞ்சம், காட்டி கொடுத்தது பிரபஞ்சம், சொல்ல சொன்னது பிரபஞ்சம், காட்டி கொடுத்தது பிரபஞ்சம். சொல்லிட்டேன், நான் பயன்படுத்தினேன், நான் பயன்படுத்த வாழ்க்கையில் வந்து நான் பயன்படுத்தின பிறகு வந்து என்ன அடைஞ்சேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். எனக்கு எப்பயுமே வெளி ஹோட்டல்களில் போய் வந்து சாப்பிட்டா எனக்கு வந்து ஒத்துக்கிடாது. வெளி ஹோட்டல்களில் எங்கள் வீட்டு சாப்பாடை தவிர வெளியே போய் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்கிடாது. அப்போ நான் வந்து என்ன சொன்னேன், இது எனக்கு தெரிஞ்ச பிறகு வந்து என்ன சொல்றேன்னா, ஆண்டி கிளாக் வைஸில் பாலாஜி ஜெயராகவன் ஆதி, பாலாஜி ஜெயராகவன் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து நான் நூத்தி எட்டு தடவை சொல்லலை. அப்ப நூத்தி எட்டு தடவை சொல்லலை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, நேத்து தான் இதை நான் ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வந்து என்ன சார், தீபாவளி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து பையனை பார்க்கறதுக்காக ஒரு இடத்துக்கு மதுரைக்கு வந்து போகிறோம். எந்த ஹோட்டல்களுமே இல்லை. ஏன்னா மத்தியானம் எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்குள்ள சாப்பிட்டு ஆகணும். அப்போ நாங்கள் அந்த மதுரைக்கு அவன் போன காலத்துலேருந்து வழக்கமாக ஒரு ஹோட்டலுக்கு போவேன். அங்கேருந்தே சொல்கிறேன்ப்பா ஹோட்டல் இருக்காது, நீங்கள் இன்னைக்கு எதுக்கு வர்றீங்க, இன்னொரு நாளைக்கு வர வேண்டியதானே. இல்லைடா தீபாவளிக்கு வந்து ப பிள்ளைய பார்க்கணுன்னு ஒரு ஆசை அப்படின்னோடனே சரி அவன் வாங்கன்ட்டான். அவனும் எப்போ ஒரு மணி நேரம் மட்டும் பெர்மிஷன் வாங்கி வைடா, நானும் அம்மா அக்கா மாமா பிள்ளையெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்துடுறோம். அவன் ஓகே. அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா அந்த ஹோட்டல் இருக்கும், ஏன்னா அவ்வளோவா தீபாவளி அன்னைக்கு இல்லாமல் போகுது அப்படின்னு போயிட்டேன். அங்கே போய் பார்த்தோம்னா அந்த ஹோட்டல் இல்லை, எங்கே பார்த்தாலும் ஹோட்டல்கள் அடைப்பு. இப்போ இப்போ ஹோட்டல் அடைச்சிருக்கு, என்னடா செய்யணும், இருங்க ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நான் ஒரு ஹோட்டல் சொல்கிறேன், அங்கே போய் சாப்பிடுவோம், நீங்கள் வாங்கன்ட்டா. நான் வந்து என்ன சொன்னேன்னா, நான் வருவது வந்தேன், அதுக்குள்ளே அவங்கெல்லாம் ரெடி ரெடியாகி அந்த ஹாஸ்டல்லேருந்து வந்துட்டாங்க. இப்போ என்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாள் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நல்ல ஹோட்டல்களுக்கு போயிருக்கேன், ஹை கிளாஸ் ஹோட்டலுக்கு நான் போனதே கிடையாது. ஏன்னா அங்கே சாப்பாடு வருவதற்கு தாமதமாகும், நமக்கு ஒத்துக்கிடுதோ ஒத்துக்கலையோங்கிற ஒரு பயம்.
சரி, நம்ம ஒரு நார்மல் ஃபேமிலி, நம்ம என்ன பெருசா செலவழிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டு. இவ்வளவு செலவழிக்கவா அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை. இன்னைக்கு எனக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை எதுவுமே இல்லை. அப்ப இதை இந்த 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 புழக்கத்தை வந்து என்ன சொல்றேன்னா, நான் வந்து என்ன சொன்னேன்னா, பாலாஜி ஜெ ஜெயராகவன் ஆதி அப்படிங்கிறத புழக்கத்தில் பண்ணும்போது பிரபஞ்சம் என்ன சொன்னா தலைமாத்தி விட்டுருச்சு. அந்த ஹோட்டலுக்குள்ள போகும்போதே தெரியுது, இது ஹை கிளாஸ் ஹோட்டலு, பையன் வந்து கூட்டிட்டு போறான், என்னதான் பையன் கூட்டிட்டு போனாலும் பில்லு பேமெண்ட் நம்ம தான் பண்ணணும். அப்ப ஒரு மனதில் வந்து என்ன சொல்றான்னா, வாழ்க்கையில் என்னத்தை அனுபவிச்சான். சரி, இன்னைக்கு வந்து என்ன சொல்றான்னா, அதாவது வந்து அந்த இடத்துல எல்லாம் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மஞ்சள் பல்புகள் தான் போட்டிருக்கேன், எல்லாம் மஞ்சள், எல்லாம் மஞ்சள். அங்க வந்து சாப்பிட்றவன் போறோம், ஹை கிளாஸ்ல உள்ளவங்க தான் சாப்பிட்றோம். பார்க்கும் போதே வந்து தெரிஞ்சு போச்சு, ஓகே அப்ப இன்னைக்கு வந்து பிரபஞ்சம் நம்மளை வந்து என்ன சொன்னா, சாதாரணமாக ஒரு இடத்துல ஏதாவது போய் சாப்பிடுவோம், நீட் பண்ணுவோம், இல்லை நீட் பண்ணுவோம். அங்க வந்து என்ன சொன்னான்னா, சாப்பாடு ஆர்டர் கொடுத்து வந்து என்ன சொன்னா, நமக்கு தேவையானது எல்லாமே அங்கே இருக்கு. ஆர்டர் கொடுத்து நீட் பண்ணி எப்படியும் ஒரு இருபது நிமிஷம், இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. நல்லா பரிமாறி நல்லா சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு ஒரு இது இருக்கு, ரைட்டு இன்னைக்கு வந்து என்ன சொன்னா பில் வந்து ஹெவியா வரும் அப்படிங்கிற. அப்பயே என்னுடைய மனது என்ன சொல்லுகிறது, எவ்வளவு வந்தாலும் வந்து வருத்தப்படாதே, இன்றைய நாள் உனக்கு வந்து இது நல்ல நாள், உன்னுடைய காலம் வந்து உனக்கு மாறுகிறது. ஒரு வட்டத்துக்குள் இருந்த நீ வட்டத்தை விட்டு வெளியே வந்து நன்றாக வந்து இருக்க வேண்டிய காலம் உனக்கு வந்து விட்டது அப்படின்னு ஒரு சமிக்கை தான் கிடைக்கிறது. நல்லா நிதானமா சாப்பிட்டுட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து பில்லை பார்க்கும்போது மொத்தம் வந்து என்ன சொன்னா, நாங்கள் போய் சாப்பிட்டது வந்து என்ன சொன்னா அஞ்சு அஞ்சரை டிக்கெட், பேத்தியை சேர்த்து வந்து அரை டிக்கெட். எவ்வளவு வந்தது? வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு. நம்ம வெளி இடத்துல சாப்பிட்டோம்னா ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூவா வந்திருக்கும். ஆனால் இந்த ஹோட்டலில் வந்து கொடுக்கப்பட்ட உணவுகள், நான் எப்போ எந்த ஹோட்டலில் சாப்பிட்டாலும் வந்து என்ன சார் எனக்கு வந்து வயிறு உப்பிசம் வரும். அதை சரி பண்ணுறதுக்கு பிறகு ஒரு டீயை குடிக்கணும். அப்படி சாப்பிட்டு வந்ததுலேருந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, நீட்டாக வந்தோம். அப்போ பெயரை, உங்களுடைய பெயரை எப்பயுமே நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இது ஒரு மந்திரமாக உலகம் கூப்பிடுவது, ஆண்டி கிளாக் வயசாக கூப்பிடுவது, பிரபஞ்சத்திற்கு நீங்கள் யார் என்று தெரிய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பெயரை ஆன்டி கிளாக் வைஸ்ல வந்து நீங்களே சொல்லி பாருங்கள். ஆன்டி கிளாக் வைஸ் நீங்களே சொல்லி பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களுடைய மா வாழ்க்கையை, நானே வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து இன்னைக்கு ஒரு மாற்றத்தை வந்து நான் வந்து ஒரு பிடிவாதக்காரன். ஆமா, பிடிவாதக்காரன். இப்படின்னா தான் இப்படித்தான், அப்படி இத்தனை மணினா இத்தனை மணி தான், இத்தனை மணினா இத்தனை மணி தான், இத்தனை மணினா இத்தனை மணி தான், இப்படின்னா இப்படித்தான், இந்த கண்டிஷன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிடிவாதத்தன்மை என்னையவே இன்னைக்கு மாற்றி விட்டது. இந்த சாப்பிட்டதை வந்து நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு நல்ல குழந்தை குட்டிகளோடு நல்ல வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில நீங்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உங்களுக்கும் அந்த அளவுக்கு என்ன சொன்னா பணப்புழக்கங்கள் வந்து இருக்கணும் இல்லையா? அது மெயின். அப்ப அந்த பணப்புழக்கங்கள் வந்து இருக்கணும். அப்ப பணம் அப்ப வந்து என்ன சொன்னா பணப்புழக்கம் கையில இருந்தா தானே வந்து நம்மளும் தைரியமா இவ்வளவு பெரிய காஸ்ட்லியான ஒரு இடத்துல வந்து என்ன சொல்றோம் நம்ம போய் உட்காருவதற்கு எவ்வளவு வந்தாலும் அதை வந்து நாம் வந்து நமக்கு வந்து நம்ம கையில் பணம் இருக்கிறது, அதனால நம்ம கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை வந்து இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்தது. அப்ப உங்களுடைய பெயரில் உள்ள ரகசியம் என்ன தெரியுமா? உங்களுடைய பெயரை ஆன்டி கிளாக் வைஸாக படியுங்கள். ஆன்டி கிளாக் வைஸாக அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த ஆன்டி கிளாக் வைஸாக வந்து என்ன சொல்றான்னா அந்த ம உங்களுடைய பெயரே ஒரு மந்திரம். இது உங்களுடைய பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பது நான் உத்தரவாதம் என்னால் கொடுக்க முடியும். உத்தரவாதம் என்ன சார்? சிங்கிள் பேரா வச்சிருக்கீங்கன்னா சிங்கிள் பேரா வச்சிருக்கேன்னா என்ன சொல்றாருன்னா வந்து என்ன செய்யறது? இப்ப முருகன் வச்சிருந்தீங்கன்னா என்ன செய்யுங்க? என் பேர் முருகன் சார். முருகனை தலைமாத்தி வந்து வந்து படிச்சு பார்த்தா என்ன வருதுன்னு இங்கிலீஷ்ல எழுதி பாருங்க. அந்த மாதிரி வந்து என்ன சொல்றான்னா நம்ம வந்து இப்ப ஒரு ரெண்டு பேரா வச்சிருந்தோம்னா என்ன சொல்ற, ரெண்டு பேரா வச்சோம்னா தலைமாத்தி வந்து நம்ம சொல்லிடலாம். சிங்கிள் பேரா வச்சா என்னங்கிற அந்த எழுத்தை வந்து எழுதி இங்கிலீஷ்ல எழுதுங்க. இங்கிலீஷ்ல எழுதி அது என்ன ப்ரொனவுன்சியேஷன் வருகிறதோ அதை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு பிரபஞ்சத்திற்கு நாம் வந்து என்ன சொன்னான்னா அங்க பதிந்து விடுகிறோம். பிரபஞ்சத்தில் வந்து நம்முடைய பெயர் பதியப்படுகிறது. அந்த பதிந்த பிறகு ஒரு வெற்றி கிடைக்கிறது. இது ஒரு நாளில் நடக்குமா? எனக்கு ஒரு நாளில் நடந்தது. சாப்பாடே கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு போறோம். சாப்பாடு இல்லை, ஹோட்டல்கள்லாம் மூடி இருக்குது. ஆனாலும் வந்து என்ன சொல்றான்னா நம்மளை வந்து இறைவன் என்ன செய்யறாருன்னு, இந்த ஒரு ஹோட்டல் இருக்கு, அது ஹை ஹை கிளாஸ் ஹோட்டலாக இருக்கிறது. நம்ம வாழ்நாளில் வந்து அந்த இடத்தில் போய் வந்து அந்த மென்மையான ஒளியின் விளக்கில் வந்து நாம் வந்து சாப்பிடவில்லை. அதற்கு நமக்கு பிடிக்காது, நமக்கு ஒத்துக்கொள்ளாது, நமக்கு அவ்வளவு தகுதியான நபர் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்த என்னை மாற்றியது நான் என்னுடைய பெயரை தலை மாற்றி சொல்லியதால்.
நித்தமும் சொல்லுங்கள், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள், மாற்றம் வரும். இது சத்தியமான உண்மை. ஏன்னா அனுபவிச்சவன் தான் பேச முடியும். அதனால் இன்று வரை வந்து அந்த சாப்பிட சாப்பாடெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, என்ன மெனு, நிறைய மெனுக்கள் இருக்கிறது. அந்த ப பரிமாறிய நபர் கூட வந்து என்ன சொன்னான்னா, நான் பரிமாறியதெல்லாம் திருப்தியா இருந்தேன் பூரா வந்து என்ன சொல்றான்னா, யார் தெரியுமா? தமிழ்நாட்டுக்காரன் இல்லை, பீகார்காரன் பரிமாறுறான். பீகார்காரன் பரிமாறுறான். எங்கிருந்து எங்க வந்து பிழைப்புக்கு வந்து அவன் வந்து என்ன சொல்றான்னா, அப்ப இது வாழ்க்கையுடைய தத்துவம். பெயரை தலைமாற்றி சொல்லும். இப்போ ஒருத்தனுக்கு அருள் முருகன் பேர் இருக்குது, முருகன் அருள், முருகன் அருள்னு சொல்லுங்க, முருகன் அருள்னு சொல்லுங்க. அப்ப வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும், பணம் வரும், பொருளாதாரம் வரும், செல்வம் வரும். அனைத்தும் கிளாக் வைஸாக இருந்தால் உள்நாட்டில் பிரபலம். ஆன்டி கிளாக் வைஸாக உங்களை நீங்களே சொன்னீர்கள் என்று சொன்னால் பிரபஞ்சத்துடைய கண்ணுக்கு நீங்கள் தட்டுப்பட்டு விடுவீர்கள். உங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய வந்து என்ன சொன்னான்னா யோகக்காரனாக மாற்றி அழகு பார்க்கும். இதுதான் பிரபஞ்சத்துடைய ரகசியம். பெயரை தலைகீழாக சொல்லணும், clockwise, anti clockwise. இந்த ஆன்டி கிளாக் வைஸாக நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், பெரிய யோகத்தை அடைவீர்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் பரிசித்து பாருங்கள், உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். அது சத்தியமான உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.